தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக மன்னார்குடி அருகே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியை சூழ்ந்த மழைநீர் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப அச்சம் ஏற்பட்டுள்ளதால் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சவளக்காரன் கிராமத்தில் ஆதி திராவிடர் தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ராமபுரம், கீழநாளாநல்லூர், மேலநாளாநல்லூர், வேங்கைபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியின் அருகாமையில் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத குளம் ஒன்று இருந்து வருகிறது. இந்த குளத்தில் தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக பள்ளி கட்டிடம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் கட்டடம் சேதமடைந்து காணப்படுகிறது. பள்ளியின் உட்புறம் ஈரம் காணப்படுவதால் மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் இருந்து வருகிறது. இதுகுறித்து பலமுறை பள்ளி நிர்வாகம் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனு அளித்தும் இதுவரையிலும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே இந்த பள்ளியின் நிலையை அறிந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆதிதிராவிடர் தொடக்கப்பள்ளி அருகாமையில் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ள அந்த குளத்தை மண்ணடித்து தூர்த்து தர வேண்டும் என அந்த பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் சவளக்காரன் கிராமத்தில் ஆதித்திராவிட துவக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சவளக்காரன், ராமபுரம், மேலநாளாநல்லூர், கீழநாளாநல்லூர், அருவத்தூர், வேங்கைபுரம், இப்படி அரசூர் ப போன்ற பல்வேறு கிராமங்களிலிருந்து மாணவர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார். தற்போது பெய்த கனமழை காரணமாக அருகாமையில் இருக்கிற குளத்தில் தண்ணீர் நிரம்பி பள்ளிக்கூட சுவரை தொட்டு கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று அதை பற்றி எந்த நடவடிக்கையும் இதுவரை அரசாங்கம் எடுக்கவில்லை. மேலும் பள்ளியில் வந்து அதிக தண்ணி சேர்ந்து சாக்கடையாகவும் கொசுக்களும் குழந்தைகளை மாணவர்களை கடித்ததினால் ஜுரம் சளி பிடித்து மாணவர்கள் பள்ளிக்கு வர அச்சப்படுகிறார்கள். இதை உடனடியாக இந்த அரசாங்கம் அந்த குளத்தை துத்து அதை சரி செய்வதற்கான அந்த நடவடிக்கையை உடனடியாக இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். அதே போல் பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த வாய்க்கால் தூர்வாரப்படாமல் நீர் தேங்கி அந்த அதிக நோய் தொற்று வருவதற்கு காரணமாக இருக்கிறது. இது உடனடியாக அரசாங்கம் இது வந்து சரி செய்ய வேண்டும்.
அரசு ஆதி திராவிட தொடக்கப் பள்ளியில் மழைநீர் மழைநீர் தேங்கி ரொம்ப குளம் போல் நிற்கிது. அதனால் கொசு நோய் உற்பத்தி அதிகமாக ஆகிட்டுருக்கு. அதனால் பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்ப பெற்றோர்கள் ரொம்ப அச்சப்படுறாங்க. இதை வந்து இந்த மழைநீரை உடனே தேங்க விடாமல் உடனடியாக அகற்ற வேணும்னு தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் உடனடியாக அனைத்து இந்திய மாணவர் ஒன்றியம் சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம்.